வணக்கம் மக்களே, நீங்கள் உங்களோட ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ணிட்டீங்களா? ஒருவேளை நீங்கள் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ணால் மட்டும்தான் உங்களால் பேங்க்கில் அமௌண்ட்டை போடவோ எடுக்கவோ முடியும். ஸோ எல்லாருமே வந்து லிங்க் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க் பண்ணுறது அப்படின்னா எப்படி லிங்க் பண்ணுறது? என்னோட ஆதாரும் பேனும் ஆல்ரெடி லிங்க் ஆகிருக்கானே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பீங்க. உங்களுக்காகவும் இப்படி புதுசாக நான் வந்து என்னோட லிங்க் ஆகலை, நான் புதுசாக லிங்க் பண்ணணும் அப்படின்னா நான் என்னென்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும், நான் அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணணும், எப்படி பண்ணால் ரிஜெக்ட் ஆகாது, இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வீடியோ தாங்க இது. இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா சந்தேகமும் தீரும். ஒருவேளை உங்களுக்கு தீரலை, இன்னும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் ஏன் லிங்க் பண்ண சொல்கிறாங்க, இதனால் என்ன யூஸு, நான் ஒரு வேளை லிங்க் பண்ணாமல் விட்டுட்டேன் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து சொத்து நிறையா வாங்குறாங்க இல்லைங்களா, நல்லா நிறைய சம்பாதிப்பாங்க, அவங்கெல்லாம் டேக்ஸ் கட்டணும். நிறைய சம்பாதிக்கிறவங்கெல்லாம் டேக்ஸ் கட்டாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களையெல்லாம் யாரு அப்படின்னு சொல்லி அடையாளம் கண்டுக்கிறதுக்காக தான் இந்த பேன் கார்டு கொண்டு வராங்க. ஆதாரில் லிங்க் பண்ணிட்டா அந்த ஆதாரும் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டும் லிங்க்ல இருக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோ வரவு செலவு பண்ணுனீங்க அப்படின்னாலும் அது வந்து ரிஜிஸ்டர் ஆயிரும். நீங்கள் அதுக்கான டேக்ஸை கம்பல்சரி நம்ம கவர்மெண்ட் கட்டி ஆகணும். இந்த மாதிரி யாரும் டேக்ஸ் கட்டாமல் இருக்கக்கூடாது, வேற எந்த வகையான மோசடிகளும் நடக்கக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் பேன் கார்டை ஆதார் கார்டோட லிங்க் பண்ணுறாங்க. நீங்கள் ஒருவேளை லிங்கே பண்ணலை, நான் இப்போ வரைக்கும் பண்ணலை, இனிமேலும் பண்ண மாட்டேன் அப்படின்னீங்கன்னா உங்களோட பேன் கார்டு வந்து கண்டிப்பாக டீஆக்டிவேட் ஆயிரும். இந்த பேன் கார்டு நீங்கள் வச்சுக்கிறதால எந்த யூஸுமே இல்லை. கவர்மெண்ட்லேருந்து இது நீங்கள் லிங்கே பண்ணலை அப்படின்னா இந்த கார்டையே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேங்க்கில் வரவு செலவு பண்ண முடியாது, அமௌண்ட் போடவோ எடுக்கவோ கண்டிப்பாக முடியாது. இப்போவே வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் அமௌண்ட்டு போடவோ எடுக்கவோ முடியாது. நீங்கள் அந்த மாதிரி பேங்க்கில் நகையெல்லாம் வைப்போம்ல, கோல்டு லோன்லாம் வாங்குவோம் இல்லைங்க, அந்த மாதிரி லோன் வாங்க போகும்போது நீங்கள் லிங்க் பண்ணினீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து லோன் தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஸோ அப்போ நீங்கள் அவசர அவசரமாக ஓடி போய் லிங்க் பண்ணுவீங்க. அப்படி லிங்க் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய மிஸ்டேக் வருங்க, நிறைய தப்புகள் நடக்கும், பணம் தேவையில்லாமல் அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக இந்த நான் இப்போ சொல்கிற வழிமுறைகளை கடைபிடிச்சு நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் குறையும். கவர்மெண்ட் ஃபீஸ் வந்து இப்போதைக்கு தௌசண்ட் ருபீஸ் வந்து ஃபைனாக போட்டிருக்காங்க. இந்த ஆதாரும் பேனும் லிங்க் பண்ணலை அப்படின்னா நீங்கள் இப்போ லிங்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்போது நீங்கள் ஆயிரம் ரூபா ஃபைன் கட்டணும். கவர்மெண்ட்டுக்கு ஃபைன் கட்டினா மட்டும்தான் லிங்க் பண்ணி விடுவாங்க. ஸோ இப்போ ஆயிரம் ரூபாயே இருக்குது. ஒருவேளை நீங்கள் இன்னும் கட்டவே இல்லை, ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு ஃபைன் வந்து அமௌண்ட் அதிகமாகும். ஸோ தயவு செஞ்சு யார் வந்து பேனும் ஆதாரும் லிங்க் ஆகலை அப்படின்னாலும் கண்டிப்பாக லிங்க் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படிங்கும்போது நீங்கள் கண்டிப்பாக ஆயிரம் ரூபா ஃபைன் கட்டணுங்க.
ஒருவேளை நான் வந்து வசதி இல்லை, எனக்கு எனக்கு ஏதாவது சலுகைகள் இருக்கா, நான் மூத்த குடிமக்கள், எனக்கு வந்து வயசாயிடுச்சு, என்னால் கட்ட முடியாது, ஏழை எளிய மக்கள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னாலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நீங்கள் முதல்ல ஆதார் கார்டும் பேன் கார்டும் வாங்கும் போதே லிங்க் பண்ணி வாங்கியிருக்கணும். ஒருவேளை நீங்கள் லிங்க் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா இப்போ ஆயிரம் ரூபா கட்டி தான் லிங்க் பண்ணி ஆகணும். அந்த ஃபைன் வந்து கம்பல்சரி எல்லாமே கட்டி தாங்க ஆகணும், வேறு ஆப்ஷன் இல்லை. இதுக்கப்புறமும் நீங்கள் கட்டலை, இதுக்கப்புறமும் பண்ணலை அப்படின்னா இந்த ஃபைன் இன்னும் அதிகமாகறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஆறாயிரம் ரூபா வரைக்கும் ஃபைன் வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே பண்ணிருங்க முன்னாடியே. எல்லாம் சரிம்மா, நானும் தான் பேன் கார்டு வச்சுருக்கேன், நானும் ஃபைன் கட்டணுமா, நானும் லிங்க் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேத்துக்கு டவுட் இருக்கும். முதல்ல நீங்கள் லிங்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போதே என்னோட லிங்க் ஆயிருச்சா, லிங்க்ல இருக்கா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு வரணும். ஸோ முதல்ல என்ன பண்ணுங்க, இந்த ஆதார் கார்டையும் இந்த பேன் கார்டையும் எடுத்துட்டு ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் போய் ஜஸ்ட் ரெண்டுமே லிங்க் ஆயிருக்கான்னு முதல்ல பாருங்க. நிறையா பேர் பண்ணுற தப்பு, டைரெக்டாக வந்து நான் லிங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டைரெக்டாக போயிட்டு நீங்கள் கம்ப்யூட்டர் சென்டரில் போயிட்டு ஆயிரம் ரூபா ஃபைனை கட்டி லிங்க் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. ஸோ இது மூலமாக என்னாச்சுன்னா நிறைய பேர் வந்து உங்களுக்கு லிங்கே ஆயிருந்தாலும் ஓகேங்க உங்களுக்கு லிங்க் ஆகலை, கொண்டு வாங்க நான் லிங்க் பண்ணி தர்றேன்னு சொல்லி லிங்க் பண்ணி கொடுக்கறதா கேள்விப்பட்டேன். நான் லிங்க் ஆயிருக்குங்கிறதே அவங்களுக்கு தெரியாத பட்சத்தில் அவங்க வந்து அந்த ஆயிரம் ரூபா ஃபைனே கட்டாமல் நான் ஃபைன் கட்டிட்டேன், உங்களுக்கு வந்து நான் லிங்க் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு லிங்க் பண்ணி கொடுக்கறதா கேள்விப்பட்டேன். ஸோ இதை தவிர்க்கறதுக்காக தாங்க இந்த விழிப்புணர்வு வீடியோவே முதல்ல. ஸோ யாராக இருந்தாலும் நீங்கள் முதல்ல லிங்க் ஆயிருக்கா அப்படின்னு பாருங்கள். பார்த்துட்டு லிங்க் ஆயிருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க, ஃப்ரீயாக விட்டுருங்க, அவ்வளோதான் விட்டுருங்க. பேன் கார்டும் ஆதார் கார்டும் லிங்க் பண்ணணும்னு யோசிக்கும் போதே கண்டிப்பாக ரெண்டுமே முதல்ல லிங்க் ஆயிருக்காங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம லிங்க் பண்ணவே போகணும். என்னோட லிங்க் ஆயிருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி முதல்ல பார்க்க சொல்லுங்க. லிங்க் ஆயிருக்கா இல்லையாங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா லிங்க் ஆகலைங்கிற பட்சத்தில் மட்டும் நீங்கள் லிங்க் பண்ண சொல்லுங்க. என்னால் அங்கே இங்கேயும் அலைஞ்சு தெரிஞ்சு பார்க்க முடியல, நான் எப்படி ஈஸியாக பார்க்கறது, என்னோட பையன் படிச்சிருக்கான், என் பொண்ணு படிச்சிருக்காங்க, இல்லை என் வீட்டில் இருக்கிறவங்க யாராவது படிச்சிருக்காங்க, செல்ஃபோன் என்கிட்ட வந்து ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, நான் வீட்லேயே பார்த்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக பார்த்துக்க முடியுங்க. உங்களோட ஸ்மார்ட் ஃபோனில் கூகுள் ஆர் குரோம்குள்ளே போயிட்டு இ ஃபில்லிங் அப்படிங்கிற வெப்சைட்குள்ளே போகணும். அந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து ஸ்வைப் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டில் லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு உங்கள் பேன் கார்டு நம்பரையும் உங்களோட ஆதார் கார்டு நம்பரையும் போட்டு கிளிக் பண்ணீங்க, லிங்க்னு சொல்லி காட்டினீங்கன்னாவே உங்களோடது ஆல்ரெடி லிங்க் ஆயிருந்துச்சு அப்படின்னா ஆல்ரெடி லிங்க்டு அப்படின்னு சொல்லி காட்டிடும். ஒருவேளை லிங்க் ஆகலை அப்படின்னா நாட் லிங்க்டுன்னு காட்டிடும். ஸோ உங்களோட உங்களோட ஃபோன்லேயே வந்து ஈஸியாக பார்த்துக்க முடியும். உங்களோட பேன் கார்டு லிங்க் ஆயிருக்கா இல்லையான்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டீங்க, நாட் லிங்க்டுன்னு வந்துருச்சு. அடுத்து நான் என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் போயிட்டு என்னோட ஆதாரையும் பேனையும் லிங்க் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் லிங்க் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு.
முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே வந்து செல்ஃபோனில் பண்ணுறதை தவிர்த்துருங்க. நிறைய பேர் வந்து தெரியாமல் யூடியூப் பார்த்து பண்ணுறீங்க, அது வந்து லிங்க் ஆகாமல் போகிறக்கும் ஃபைனை கட்டினதுக்கப்புறம் லிங்க் ஆகாம போயிடும். ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ் வர்றதை தவிர்க்கிறதுக்காக தெரியாதவங்க பண்ண வேண்டாம், தெரிஞ்சவங்க பண்ணிக்கோங்க. தெரியாதவங்க தயவு செஞ்சு பண்ணவே வேண்டாம். ஒரு ப ஒரு தெரிஞ்ச கடையில் கொண்டு போய் கொடுத்து பண்ணிக்கோங்க. என்னால் வெளியில் போக முடியல, நான் வந்து பிஸியாக இருக்கேன், எனக்கு ஒர்க் இருக்குது அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் எனக்கு அனுப்புனீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு லிங்க் பண்ணி கொடுத்துருவேங்க. கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு டீட்டெயில் சென்ட் பண்ணீங்கன்னா போதும், நாங்கள் உங்களுக்கு பர்ஃபெக்டாக உங்களுக்கு பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் லிங்க் பண்ணிவிட்டு லிங்க் ஆயிடுச்சு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காட்டிடுவோம். ஓகே, உங்களோட ஆதார் கார்டும் பேன் கார்டும் லிங்க் ஆகலை, இப்போ நான் என்ன பண்ணட்டும், ஃபஸ்ட்டு ஸ்டெப் நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட ஆதாரில் என்ன பேர் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். உங்களோட பேர் வந்து இன்ஷியல் இருந்தால் இன்ஷியலோட எப்படி இருக்குது, ஸ்பேஸ் எப்படி இருக்குது, ஸ்பெல்லிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கவனிக்கணும். நீங்கள் உங்களோட பேன் கார்ட்லேயும் உங்களோட ஆதார் கார்ட்லேயும் ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி பேர் இருக்கணுங்க. ஸ்பெல் இன்ஷியல் இருந்தால் இதில் ஆதாரில் இன்ஷியல் இருந்தால் பேன்லேயும் இன்ஷியல் இருக்கணும். ஸோ முதல் முதல்ல நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா உங்களோட ஆதார் கார்ட்லேயும் பேன் கார்ட்லேயும் உங்கள் பேர் எப்படி இருக்குது, ஒரே மாதிரி இருக்கா அப்படிங்கிறத தான் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அடுத்து ரெண்டு பேர் ரெண்டுலேயுமே வந்து டேட் ஆஃப் பர்த் ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இந்த மாதிரி முதல்ல எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம்னு சொல்லிடுறேன். வேற மாதிரி மிஸ்மேட்ச் ஆகுது, தப்பாக இருக்குங்கிறவங்க என்ன பண்ணலாங்கன்னு நான் அடுத்து சொல்கிறேன். ஸோ கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், இதெல்லாம் முக்கியமானதுங்க. ஸோ கவனமாக கேட்டு அதே மாதிரி பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பேனும் ஆதாரும் ஈஸியாக லிங்க் ஆகும். இப்போ உங்களோட ஆதார்லையும் பேன்லையும் ரெண்டுலேயும் ஒரே மாதிரி தான் பேர் இருக்குது, ஸ்பெல்லிங் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது, இன்ஷியல் ஒரே மாதிரி தான் இருக்குது, டேட் ஆஃப் பர்த் ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. உங்களோட ஆதாரையும் பேனையும் கரண்ட்ல இருக்க ஆதாருங்க. நீங்கள் பழைய ஆதார் கார்டு எடுத்திருப்பீங்க, அதுக்கப்புறம் நிறைய அப்டேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள் அந்த அப்டேட் ஆகாத ஆதார், பழைய ஆதார் எடுத்துகிட்டு போகக்கூடாது. கரண்ட்ல இருக்க ஆதார் உங்களோட பேன் ரெண்டுமே எடுத்துட்டு போயிட்டு உங்க ஆதார்லையும் பேன்லையும் பேரும் டேட் ஆஃப் பர்த்தும் ஒரே மாதிரி தான் இருக்கு, எனக்கு வந்து ஆனால் லிங்க் ஆகலின்னு காட்டுது, எனக்கு லிங்க் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்க. கடையில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க ஆயிரம் ரூபா முதல்ல ஃபைன் கட்டுவாங்க. அந்த ஃபைன் கட்டினதுக்கு அப்புறம் ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் மறுபடியும் ரிக்வஸ்ட் வந்து அனுப்பணும், எனக்கு லிங்க் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி ரிக்வஸ்ட் அனுப்பணும். அந்த ரிக்வஸ்ட் அனுப்புன நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ளார உங்களோட ஆதாரையும் பேனையும் லிங்க் பண்ணி கொடுத்துருவாங்க. மேக்ஸிமம் வந்து அது நாற்பத்தி எட்டு மணி நேரமே ஆகாது, ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஒரு நாள்லயே வந்து முடிஞ்சிரும். ஒரு ஒரு வேளை எக்ஸ்ட்ரா டைமுக்காக தான் நாற்பத்தி எட்டு மணி நேரம் அப்படின்னு சொல்லி ரெண்டு நாள் சொல்லியிருக்காங்க. ஆதாரும் பேனும் லிங்க் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் பேங்க்கு கொண்டு போகிறது, வேற எங்கேயா லோன் வாங்கணும் அப்படின்னா எல்லாமே வந்து நீங்கள் ப்ரொசீட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து எதுக்காக அப்படின்னா ஆதார்லையும் பேன்லையும் ஒரே மாதிரி பேர் இருக்குது, ஒரே மாதிரி டேட் ஆஃப் பர்த் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க இந்த வழிமுறை.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பேன் கார்டு அப்ளை பண்ணுறீங்க இல்லையா, அப்படி அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு வந்து ஆதாரில் இருக்க மாதிரியே பேர், ஆதாரில் இருக்க மாதிரியே டேட் ஆஃப் பர்த் போட்டுட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கவர்மெண்ட்டே வந்து ஜஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணுற ஃபீஸோட ஒன்றா உங்களுக்கு லிங்க் பண்ணுறதுக்கான ஃபைன் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு லிங்க்கு பண்ணி தான் உங்களுக்கு பேன் கார்டே வரும். ஸோ முதல் முதல்ல நீங்கள் அப்ளை பண்ணும்போது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக லிங்க் ஆயிரும். இந்த ஆயிரம் ரூபா ஃபைன் கட்டணும் அப்படிங்கிறது எந்த ஒரு அவசியம் கிடையாது. நான் இப்போ தான் மொத மொதல் பேன் கார்டு அப்ளை பண்ண போகிறேன், நான் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, நானும் வந்து இந்த மாதிரி ஆயிரம் ரூபா ஃபைன் கட்டணுமா அப்படிங்கிற யாருக்காவது ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்களுக்கு வந்து நீங்கள் ஆதாரில் எப்படி உங்களோட டேட் ஆஃப் பர்த் எப்படி உங்களோட பேர் இருக்கோ அதே மாதிரி உங்களோட பேன் கார்டு போட்டுக்கோங்க. அப்படி போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதாரும் பேனும் அப்ளை பண்ணும்போதே லிங்க் ஆகிடும். ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் பேனையும் ஆதாரம் லிங்க் பண்ணணுங்கிற எந்த அவசியம் கிடையாது, ஃபைன் கட்டணுங்கிற எந்த அவசியம் கிடையாது. இனிமே அப்ளை பண்ணுறவங்களுக்கு, இப்போ புதுசாக அப்ளை பண்ணவங்களாம் இருப்பீங்க இல்லையா, நான் இப்போ தான் வாங்கினேன், ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் வாங்கினேன், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் பேன் கார்டு வாங்கினேன் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா, நீங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து லிங்க் ஆகிறதுக்கு லிங்க் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இந்த ஒரு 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 ரெண்டு வருஷ காலகட்டமாகவே மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே பேனையும் ஆதாரம் லிங்க் பண்ணி தான் கார்டே கொடுக்குறாங்க. ஒரு வேளை ரெண்டு தப்பு தப்பாக இருக்குது, ஆதாரில் ஒரு மாதிரியும் பேனில் ஒரு மாதிரியும் பேர் இருக்குங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து பேன் கார்டே வராது. அவங்க அங்கேயே ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிஸ்மேட்சாக இருக்குது, தப்பாக இருக்குது, நீங்கள் கரெக்டாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டன் அனுப்பிடுவாங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே பேன் கார்டு வாங்கினவங்களுக்கு எல்லாமே லிங்க் ஆகி தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த இ ஃபில்லிங் வெப்சைட் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கூகுளில் போயிட்டு அந்த வெப்சைட் போட்டு ஒரு டைம் எதுக்கும் கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லதுங்க. கடைசியாக என்னோட ஆதார் கார்டில் நேம் வந்து தப்பாக இருக்குது, பேன் கார்டில் வேற ஒரு மாதிரி இருக்குது, இப்போ வந்து ரெண்டுமே தப்பு தப்பாக இருக்குது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தான் வந்து பேன் கார்டும் ஆதார் கார்டும் லிங்க் ஆகாமல் தவிச்சிட்டு இருப்பீங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, முதல்ல உங்கள் பேர் எதில் கரெக்டாக இருக்குன்னு பாருங்கள். ஆதாரில் கரெக்டாக இருக்கா, பேனில் கரெக்டாக இருக்கா? ஏன்னா மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கும் இல்லையா, உங்களோட லைசன்ஸ் இருக்கும், ஓட்டர் ஐடி இருக்கும், பேங்க் பாஸ்புக் இருக்கும், ஏதாவது ஒரு நிலம் வச்சுருப்பீங்க, அதில் பத்திரம் இருக்கும், உங்களோட டிசி மார்க் ஷீட்டும் வச்சுருப்பீங்க, அதில் ஒரு மாதிரி பேர் இருக்கும். ஸோ எல்லாத்துலேயும் உங்கள் பேர் எப்படி இருக்குங்கிறத முதல்ல பாருங்கள். எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களோட பேன்லேயும் ஆதார்லேயும் வச்சுக்கிறதாங்க பெஸ்ட்டு. ஏன்னா எல்லா பேருமே பெயர் அப்படின்னாவே வந்து உங்களோட ஐடென்டிட்டிங்க, உங்களோட அடையாளம் அப்படிங்கும்போது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறது தான் எல்லாத்துக்குமே நல்லது. நாளைக்கு ஒரு அவசரம் அப்படிங்கும்போது நீங்கள் ஓடி போய் மாற்றிட்டு கிடக்க முடியாது. ஏன்னா உடனே வந்து பேருங்கிறது உடனே வந்து மாற்ற முடியாது. அதுக்கு வந்து நிறைய டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும், கெசட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய கவர்மெண்ட் ப்ராசஸ் அதிகமாக இருக்குது. ஸோ உங்களால் உடனே வந்து அவசரத்துக்கு எந்த வேலையும் செய்ய முடியாது. முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் ஒரே மாதிரி வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. இப்போ வந்து உங்களோட மற்ற டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்து பாருங்க. உங்களோட ஆதாரில் இருக்கிற பேர் கரெக்டாக இருக்கா, பேனில் இருக்க பேர் கரெக்டாக இருக்கா, ஆதாரில் இருக்க டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக இருக்கா, பேனில் இருக்க டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக இருக்கான்னு முதல்ல ரெண்டையும் வந்து எது கரெக்டாக இருக்குது எது தப்பாக இருக்குன்னு முதல்ல பிரிச்சிருங்க. பேனில் தப்பாக இருந்துச்சு அப்படின்னா கரெக்ஷன் பேன் கார்டு போட்டுக்க முடியுங்க. நீங்கள் கரெக்ஷன் பேன் கார்டு போட்டு உங்களுக்கு வந்து புது பேன் கார்டு வந்து ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் இதே மாதிரி உங்களோட ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் கொண்டு போய் நீங்கள் லிங்க் பண்ணிக்க முடியும். அப்போவும் நீங்கள் ஆயிரம் ரூபா ஃபைன் கட்டி தான் உங்களுக்கு வந்து லிங்க் பண்ணணும். ஆனால் அந்த லிங்க் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆதார்லேயும் பேன்லேயும் ஒரே மாதிரி பேர் இருக்கணும் இல்லைங்களா? அதுக்காக நம்ம பேன் கார்டை கரெக்ஷன் பண்ணிவிட்டு ஆதார் கார்டில் மாதிரியே பேன் கார்டையும் கொண்டு வந்ததுக்கப்புறம் லிங்க் பண்ணணுங்க. நீங்கள் உடனே எடுத்துகிட்டு போயிட்டு லிங்க் பண்ணிட்டீங்க, ஆயிரம் ரூபா நான் ஃபைன் கட்டிட்டீங்க அப்படிங்கும்போது அவங்க என்னன்னு சொல்லிடுவாங்க, உங்களோட ஆதாரில் வேற மாதிரி பேனில் வேற மாதிரி பேர் இருக்குது, முதல்ல எல்லாத்தையும் ஒரே மாதிரி கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் லிங்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த அந்த ப்ராசஸ் அப்படியே நீங்கள் ஃபைன் கட்டினதோட அந்த ஆயிரம் ரூபாய் அப்படியே பெண்டிங்கில் வச்சுருவாங்க. ஸோ நீங்கள் ஃபைன் கட்டி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த வேலையை வந்து எல்லாத்தையும் ஒரே மாதிரி பேரை மாற்றினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு மாற்றி கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சிக்கல்களை தவிர்க்கறதுக்காக தாங்க இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். முதல்ல நீங்கள் ஆதார் கார்டுலையும் பேன் கார்டுலையும் ஒரே மாதிரி எல்லாத்தையும் கொண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் லிங்க் பண்ணணும். அதுதான் ரொம்ப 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 முக்கியமானது. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு வந்து பேன் கார்டில் எனக்கு பேர் கரெக்டாக இருக்குது, இப்போ நான் ஆதார் கார்டில் தான் எனக்கு தப்பாக இருக்குது, மற்ற எல்லா டாக்குமெண்ட்ஸ்லையும் எனக்கு பேனில் இருக்க மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. அப்போ நீங்கள் உங்களோட ஆதார் சென்டரில் போயிட்டு நீங்கள் மற்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, மற்ற டாக்குமெண்ட்ஸ் வச்சு நீங்கள் உங்களோட பேரை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஆதார் கார்டை கரெக்ஷன் பண்ணீங்கன்னா அதுவும் வந்து மினிமம் டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளார உங்களுக்கு கரெக்ஷன் ஆகி வந்துடும். வந்ததுக்கப்புறம் உங்களோட பேனும் ஆதாரும் ஒரே மாதிரி ஆகிடும். ஒரே மாதிரி ஆனதுக்கப்புறம் நீங்கள் லிங்க் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளே லிங்க் ஆயிரும். ஸோ குறைஞ்சபட்சம் ஒரு இருபது நாள் வந்து நீங்கள் வெயிட் பண்ணி கரெக்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணீங்கன்னா இருபது நாள்த்த வேலை தாங்க. அவசரத்தில் பண்ணும்போது அது வந்து நீங்கள் அதிகப்படியான தேவையில்லாத செலவுகளையும் தேவையில்லாத சிரமங்களையும் உங்களுக்கு கொண்டு வந்துடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஈஸியாக வந்து இந்த ஸ்டெப்பெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக பண்ணிக்க முடியும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் உங்களோட ஆதாரும் பேனும் லிங்க் பண்ணணும். நான் லிங்கே பண்ணாமல் விட்டுட்டேன், இப்போ லிங்க் பண்ணுறேன் அப்படிங்கும்போது நீங்கள் ஆயிரம் ரூபா ஃபைன் கட்டுறீங்க இல்லையா, ஃபைன் கட்டுறதுக்கு உங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்தே வந்து இவங்க இந்த பேன் கார்டு உடையவர்கள், இந்த பேர் இருக்குது, அவங்களோட ஆதார் நம்பர் இது, அவங்களோட பேன் நம்பர் இது, இவங்க வந்து இவ்வளோ பே பண்ணியிருக்காங்க, இந்த டேட்டில் பே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஸ்லிப்பு கொடுத்துருவாங்க, ரெசிப்ட் கொடுத்துருவாங்க. ஆயிரம் ரூபா நீங்கள் ஃபைன் கட்டின உடனேயுமே உங்களுக்கு வந்து ரெசிப்ட் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் எங்கேயாவது போய் அப்ளை பண்ணுறீங்க, ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் போய் அப்ளை பண்ணுறீங்க, பேரை லிங்க் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து ஸ்லிப் கேளுங்க, ரெசிப்ட் கேளுங்க. ஆயிரம் ரூபா நான் ஃபைன் கட்டுறதுக்கு உண்டான ரசீது கொடுங்கன்னு கேளுங்க. ஸோ அப்போ அந்த ரசீது வாங்க கொடுத்தாங்கன்னா தான் அது வந்து அவங்க நிஜமாலுமே உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கட்டியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை அவங்க கொடுக்கல அப்படின்னா ஏன் கொடுக்கல, என்ன ஆச்சுன்னு கேளுங்க. முதல்ல நீங்கள் ஆயிரம் ரூபாய் பே பண்ணுறீங்கன்னா அதுக்கு ரசீது கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நாளைக்கு வந்து தேவைப்படும். இன்னொரு முக்கியமான விஷயங்க, உங்களோட ஆதார் கார்டுலையும் பேன் கார்டுலையும் நேம் வந்து மிஸ்மேட்சாக இருக்குது. நான் கரெக்ஷன் போட்டு அது எப்போ கரெக்ஷன் ஆகி வந்து நான் ஆயிரம் ரூபா ஃபைன் கட்டி எத்தனை வேலை செய்யறது, நான் இந்த பேன் கார்டு அப்படியே கடந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி அந்த பேன் கார்டை நீங்கள் தூக்கி போட்டு நான் புது பேன் கார்டு வாங்கிக்கிறேன், புதுசாக அப்ளை பண்ணுறேன். புதுசாக அப்ளை பண்ணும்போது இப்போ ஆதாரையும் அதான் ஆல்ரெடி ஆதாரும் பேனும் அந்த பேன் கார்டு லிங்க் ஆகலையே, இப்போ நான் புதுசாக பேன் கார்டு அப்ளை பண்ணும்போது ஆதாரில் இருக்க மாதிரி பேரும் டேட் ஆஃப் பர்த்தும் போட்டு நான் புதுசாக பேன் கார்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆயிரம் ரூபா பணத்தை மிச்சம் பண்ணலான்னு சொல்லி யோசிச்சு கூட புது பேன் கார்டு அப்ளை பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் இருக்கும். நீங்கள் அது இல்லாமல் பேன் கார்டை நிறைய இடத்துல கொடுத்துருப்பீங்க, ஜெராக்ஸை பேங்க்ல எல்லாம் மேக்ஸிமம் பேங்க்ல எல்லாம் கொடுத்துருப்பீங்க. நீங்கள் புது பேன் கார்டு நாளைக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் அதை எடுத்துகிட்டு போகும்போது அந்த பழைய பேன் கார்டும் புதிய பேன் கார்டும் ரெண்டுமே வந்து உங்களோட பேரில் இருக்குன்னு சொல்லி காட்டிடும். அப்போ நீங்கள் புதுசாக போட்ட பேன் கார்டை க்ளோஸ் பண்ணி அதை சரண்டர் பண்ணதுக்கப்புறம் தான் பழைய பேன் கார்டை மறுபடியும் கரெக்ஷன் பண்ணி உங்களுக்கு ஆதாரோட லிங்க் பண்ணி விடுவாங்க. ஸோ நீங்கள் ஒரு டைம் பேன் வாங்கிட்டீங்க அப்படின்னாவே அந்த பேன் கார்டு தான் உங்களுக்கு எப்போவுமே நிரந்தரமான பேன் கார்டு. நீங்கள் வந்து ஃபைன் கட்டணும்னு சொல்லிட்டு புது பேன் கார்டு தயவு செஞ்சு அப்ளை பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அது உங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் சிரமத்தை மட்டும்தாங்க கொடுக்கும். ஸோ முதல்ல உங்களோட பேன் கார்டை நீங்கள் லிங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே ஆதாரும் பேனும் லிங்க் ஆயிருக்கான்னு ஃபஸ்ட்டு நீங்கள் முதல்ல செக் பண்ணணும். ரெண்டாவது, ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி பேன் கார்டில் இருக்க மாதிரி பேரும் டேட் ஆஃப் பர்த்தும் ஒரே மாதிரி இருக்காங்கிறத செக் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஒருவேளை தப்பாக இருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் பேன் கார்டையோ இல்லை ஆதார் கார்டையோ கரெக்ஷன் போட்டு மாற்றிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஃபைன் கட்டி உங்களோட ஆதாரையும் பேனையும் லிங்க் பண்ணணும். இதுதாங்க ப்ரொசீஜர். இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். ஒருவேளை உங்களுக்கு வந்து ஆதார்லேயும் பேன்லேயும் டேட் ஆஃப் பர்த்து க பேர் எல்லாமே கரெக்டாக இருக்குங்கிற பட்சத்தில் ஆனாலும் எனக்கு ஆதாரும் பேனும் லிங்க் ஆகலை அப்படின்னீங்கன்னா நீங்கள் போய் டைரெக்டாக ஆயிரம் ரூபா ஃபைன் கட்டி லிங்க் பண்ணிக்கலாம். இதில் வந்து தேவையில்லாத சிக்கல்களையும் உங்களோட சிரமங்களையும் குறைக்கிறதுக்காக தாங்க இந்த வழியை நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு மேலே ஆதாரும் பேனும் லிங்க் ஆயிருக்காங்கிறத பார்த்துட்டு ஆயிரம் ரூபா ஃபைன் கட்டுங்க அப்படிங்கிறது என்னோட ரொம்ப தாழ்மையான ரிக்வெஸ்ட்டுங்க. நிறையா பேர் வந்து எதுவுமே தெரியாமல் டைரெக்டாக எடுத்தருப்பில் போய் ஃபைனை கட்டிடுறீங்க. உங்களோட ஆதாரும் பேனும் ஆல்ரெடி லிங்க்ல தான் இருக்குது, ஆனால் லிங்க் ஆகலேன்னு சொல்லி இந்த மாதிரி வாங்குறதா நான் கேள்விப்பட்டேன். அதனால் சரி, இது வந்து மக்களுக்கு தெரியணும், தெரிஞ்சால் இதன் மூலமாக அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தேவையில்லாத செலவுகள் ஆயிரம் ரூபானா ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா அப்படின்னா ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? அதை சொ அதை குறைக்கிறதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு வீடியோவை இதை போட்டேன். ஸோ பாருங்க, இதே மாதிரி நீங்களும் உங்களோட பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் கண்டிப்பாக இணைச்சி தான் ஆகணும். இணைக்காம இருக்கிறவங்க அப்படியே விட்டலாம் அப்படின்னு யோசிக்காதீங்க. இருக்க இருக்க உங்களுக்கு தான் ஃபைன் ஏறிட்டே போகும். ஸோ கண்டிப்பாக இந்த ஆயிரம் ரூபாய் ஃபைனை கட்டி இணைக்கும் போதே இணைச்சிக்கோங்க. எனக்கு பேனையும் ஆதாரையும் லிங்க் பண்ணணும், என்னோடது வந்து லிங்க் ஆகாமல் இருக்கு, எனக்கு லிங்க் பண்ணி கொடுங்க, என்னால் வெளியில போய் அலைய முடியல, எனக்கு டைம் இல்லை, எனக்கு கொஞ்சம் ஒர்க் பிஸியில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே தரேன். அந்த நம்பருக்கு உங்களோட ஆதாரையும் பேனையும் அனுப்புனீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஆதாரையும் பேனையும் லிங்க் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆதார் லிங்க் ஆகிறதுக்கு முன்னாடி லிங்க் ஆகாமல் இருக்கு, not linked அப்படிங்கிறதையும் காட்டிடுவோம். லிங்க் ஆனதுக்கு அப்புறம் லிங்க் ஆயிடுச்சு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காட்டிடுவாங்க. ஸோ வேணுங்கிறவங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
யாராக இருந்தாலும் வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க. எங்களால் ஏன்னா நிறையா பேர் கால் பண்ணுறதால எல்லாத்தோட காலையும் அட்டன் பண்ண முடியல, மன்னிச்சுக்கோங்க. ஸோ தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணிவிட்டு என்ன வேணுமோ அந்த வேலையை வந்து நாங்கள் உங்கள் எங்கள் டீமில் இருக்கிறவங்க உங்களுக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுப்பாங்க. Thank you மக்களே.